sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 27/3/2024 புதன்கிழமை, பங்குனி மாதம் 14ஆம் நாள், திருதியை திதி மாலை 5:07 வரை, சித்திரை நட்சத்திரம் மாலை 4:15 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த மேற்கண்ட 3 நட்சத்திரக்காரர்களும் ஒருவரிடம் உதவி கேட்கவோ, ஒருவரை அறிமுகப்படுத்திக் கொள்ளவோ, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒன்றை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு பெரியவங்களுக்கு இந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணி பார்க்க முடியலையே, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, அல்லது அவர்களுடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கிறதே, வரன்கள் கூட அப்படியே எந்த விதமான சாதகமும் பலன்களை சொல்லாமல் போகிறாங்களே, இந்த மாதிரியான திருமணம் பற்றிய குழப்பங்கள் எல்லாமே பெரியவர்களுக்கு தீரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதே போலவே மனம் போல மாங்கல்யம்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் மனசில் எப்படிலாம் நினச்சிருந்தீங்களோ, ஒரு கணவர் இப்படித்தான் இருக்கணும், மனைவி இப்படித்தான் இருக்கணும், நமக்கென்று சில விஷயங்கள் இருக்கின்றன, அதை போல் பார்ட்னர் வந்தார்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த மாதிரியான கல்யாண கனவுகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார இளையவர்கள் அனைவருக்குமே திருமணம் நிச்சயமாவதற்கான அதற்கான உறுதிகள் கிடைக்கக்கூடிய இந்த வருஷத்திலேயே அக்டோபர் நவம்பர் மாதத்துக்குள்ளேயே திருமணம் நடப்பதற்கான அத்தனை ஏற்பாடுகளுக்குமான ஒரு அறிவிப்புகள் போன்றவைகள் அல்லது ஒரு ஆதார அறிமுகங்கள் போன்றவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. 40 வயது தாண்டியவர்களுக்கு இன்றைக்கு கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய ரொம்ப யோகமான ஒரு நாள். குறிப்பாக தென்னை மரம் அல்லது மரம் சார்ந்த விஷயங்கள் தச்சு வேலை செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாளிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்குள் மிகப்பெரிய நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, பங்குதாரர்களிடையே இணக்கமான உறவுகள் வரக்கூடிய நிலை என மேஷராசிக்காரர்கள் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றங்கள், வேலை பற்றிய விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிடித்தமில்லாத வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் தைரியமாக அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம் என்கின்ற முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு நோய் தீர்கின்ற நாள். என்னென்ன இடத்துல எப்படி எப்படி ஒரு விஷயங்களில் ஒரு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய சூழ்நிலை. அலோபதி பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, ஹோமியோபதி பார்க்கலாமா, ஆயுர்வேதா பார்க்கலாமா போன்ற குழப்பங்கள். அவர் அதை சொல்கிறாரு, இவர் இதை சொல்கிறாரு, இதை பார்த்தா நல்லதுன்றாரு, அதை பார்த்தா நல்லதுன்றாரு, நான் எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியலையே, இந்த மாதிரியான உடல்நிலை பற்றிய ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் அனைத்திற்கும் குழப்பங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வுகள் நல்லவைகளாக வரக்கூடிய தன்மை. அதாவது இனிமேல் உடம்பு நல்லாயிடும் அப்படின்ற மாதிரியாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண சொன்னால் கூட அது வந்து தீர்வுக்கான முதல் வழி, அது ஒரு படி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு என்பதை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு கடன்கள் அமையக்கூடிய சூழல்கள் உண்டு. வீடு வாகனம் போன்ற அமைப்புகள், ஒரு வீட்டு கடனுக்காக அப்ரூவலுக்காக இயங்கி இருக்கிறவங்க, ஒரு திருமணத்திற்காக ஒரு இடத்துல கைமாத்தா கடன்கள் கேட்டு இருக்கிறேன், ஆனால் அந்த கடன் கிடைக்க முடியாத ஒரு சூழல்களில் இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு கைமாத்து கடன் கேட்டவர்களுக்கு கூட அவைகள் அத்தனையும் அப்படியே கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்பட ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தாம் இடத்தில் இன்றைக்கு குருவின் பார்வையில் அப்படியே அந்த சந்திரன் இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. இப்போதுதான் அவர் பௌர்ணமியிலிருந்து விலகன நிலைமையிலையும் ஓரளவிற்கு ஒளிபொருந்திய தன்மையிலும் இருக்கிறது என்பதால் இதுவரைக்கும் குழந்தைகளால் ஏதேனும் ஒரு நிலையில தொல்லைகள் போன்றவைகளை அனுபவித்தவர்கள், குழந்தை சார்ந்த விஷயங்களில் ஒரு தீர்வுக்கு வர முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறவங்க, இந்த குழந்தை இதுக்கு ஆசைப்படுது, அல்லது இந்த குழந்தை இதை படிக்கணும்னு நினைக்குது, அல்லது இந்த குழந்தை காதல் செய்கிறேன் என்று சொல்கிறது, ஆனால் அது காதல் செய்கின்ற அமைப்பு நம்ம என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பக்குவத்தில் அந்த குழந்தை இருக்கு, எப்படி இந்த விஷயத்தை அணுகுவது என்பது போன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எப்படி சமரசப்படுத்துவது, தீர்மானத்தை ஒரு நிலையில் மாற்றி வைப்பது அல்லது திருப்திப்படுத்துவது என்பது போன்ற குழப்பங்களோடு இருக்கக்கூடிய பெற்றவர்கள் அனைவருக்குமே குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடையில ஒரு நல்ல இணக்கமான சூழல், நீங்கள் குழந்தைகளை சொல்வதை அக்செப்ட் பண்ணுறது அல்லது குழந்தைகள் நீங்கள் சொல்வதை கேட்கறது என்பது மாதிரியான ஒரு குழப்ப நிலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமையும். பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக அண்ணன் தம்பிகளோடு இதுவரைக்கும் முரண்பட்ட அத்தனை நிலைமைகளும் மாறி உங்களுக்காக ஆண்கள் நல்ல ஒரு உறவு முறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் நல்லவைகளை செய்யக்கூடிய யோக நாள் அனைத்து மிதுன ராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு வலுவான அமைப்பில் சுக்கிரனுடைய வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். என்னங்கையா நடக்கும்? மனம் சற்று தன்னம்பிக்கையோடு இருக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை வரும். கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது, என்ன செய்வது, யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, நம்மளால் இதிலிருந்து வெளியே வர முடியும் என்கின்ற குழப்பங்கள் அத்தனையும் தீரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு 90% பிரச்சனைகள் தீர்ந்து விட்டன என்பதை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியலனா கூட உங்களுக்கு பின்னணியில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இப்போது நடந்து கொண்டிருப்பதால் பூச நட்சத்திரக்காரங்க வருகின்ற ஒரு மே ஜூன் மாதத்திலிருந்தே முழுவதுமாக மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது கிட்டத்தட்ட ஒரு சேற்றில் மாட்டிக்கொண்டார் போல ஒரு உணர்வுகள் இருக்கும். இப்படியும் கால் எடுக்க முடியாது, அப்படியும் கால் எடுக்க முடியாது, என்ன பண்ணுவது, திரும்பலாமா முன்னாடியே போகலாமா, இந்த மாதிரியான குழப்பங்கள் எத்தனையும் ஒரு மாதிரியாக தீர்மானமான முடிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளேயே நீங்கள் இருத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது.
அஷ்டமச்சனியின் ஆதிக்கம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு விலகியே விட்டதுன்னே சொல்லிடுவேன். அவங்களுக்கு பெரிய பெரிய சோதனைகள் எதுவுமே இல்லை. 2023ஆம் ஆண்டோடு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனைகள் முடிந்து விட்டன. இந்த நிலைமையில 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தாயின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. சிம்மராசிக்காரர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய யோக நாள். அவரவருடைய துறையில் இன்றைக்கு ஏதேனும் ஒன்றை சாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டோ. மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. இளைய பருவத்தினருக்கு வேலைகளில் இன்றைக்கு சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கும். என்ன இருந்தாலும் நம்முடைய கல்வி வேலை தான் நமக்கு கை கொடுக்கும், காதல் கை கொடுக்காது என்பது போன்ற சில இளைய பருவத்திற்கே உரிய சில விதங்கள்ல இருந்து நீங்கள் மனசு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். படிக்க வேண்டிய வயதில் படிக்கணும். மாணவ பருவத்தில் கல்வி தான் முக்கியம். வேலை செய்ய வேண்டிய அமைப்பில் ஒரு நிரந்தரமான வேலை கிடைத்து விட்டதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை துணையை நாம் தேர்ந்தெடுக்கலாம் என்பது போன்ற மற்றவர்கள் சொல்லாமலேயே நம்முடைய மனதிற்குள்ளேயே ஒரு நல்லவைகள் இளைஞர்களுக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். வேலையில் கூட இன்றைக்கு ஒரு பாராட்டப்படுவீங்க. ஒரு மேலதிகாரியாக இருக்கலாம் அல்லது பக்கத்து சீட்டுக்காரராக கூட இருக்கலாம். நாங்கள் செய்யாத ஒன்றை இன்றைக்கு நீங்கள் புதுசாக கண்டுபிடிச்சு அல்லது அதை விட மேம்பட்ட அமைப்பில் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சிறிய அளவிலான அல்லது பெரிய அளவிலான அவரவருடைய ஜாதக பிறந்த அமைப்பிற்கேற்றாற் போல, தசாபக்தி அமைப்பிற்கு ஏற்றாற் போல பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்குங்க. உங்களோட பெரியவங்க உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களுடைய அறிமுகம் மூலமாக வாழ்க்கை நல்ல விதமாக மாறக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்கள் எதையும் சாதிக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்க உங்களுக்கு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னால் அந்த சொல்லை அப்படியே காப்பாற்றக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. எதுவானாலும் பரவாயில்லை, நான் வாக்கு கொடுத்துட்டேன், இதை நான் மீற மாட்டேன், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இன்றைக்கு மனதுக்குள்ளே தெளிவாகவே இருக்கும். மற்றவருடைய கருத்துக்கள் தவறானது என்பதாக இருந்தாலே அப்படியே செவிமடுக்காத ஒரு விஷயம். நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, நான் அதை செய்ய மாட்டேன், நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் இது என்னுடைய ஒரு மாதிரியான என்னுடைய கௌரவம் சம்பந்தப்பட்டது, இதை நான் செஞ்சே ஆகணுன்ற மாதிரியான எண்ணங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வெளிநாட்டிலிருந்து இன்றைக்கு வரவுகள் வரும். ஒரு தூரத்து உறவினர்கள் அல்லது இரத்த சம்பந்தமுள்ள உறவினர்கள், நண்பர்கள் யாராவது ஒருத்தர் மூலமாக வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. சிலருக்கு இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படும். ஒரு நல்ல தரிசனம், ஒரு குருமார்களுடைய வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். பணவரவு முழுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 10 ரூபாய் எதிர்பார்க்கிற இடத்துல இன்றைக்கு 15 ரூபாயாக கிடைக்கக்கூடிய, எதிலும் சலிப்பு தட்டாத நல்ல யோக நாளாக, உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலேயும் வேலை தொழில் எதில் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு இனிமையான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இன்றைக்கி எல்லாரும் நடந்துக்குவாங்க. நம்முடைய மனம் பாதிக்கப்பட்டு விடாதோ, நம்முடைய மனம் நோகப்பட்டு விடக்கூடாதோ என்பதற்காக மற்றவர்கள் உங்கள் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கக்கூடிய நல்ல நாள்னு இன்றைக்கி சொல்லலாம். நட்புகள் கூட இன்றைக்கு மிக பிரமாதமான அளவில் கை கொடுக்கும். உங்களுடைய ஜீவனாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு உங்களுடைய ராசியிலே அமர்ந்து வலுத்து அமர்ந்திருக்கிறாரு. கூடவே குரு பார்வையும் அங்கே இருக்கிறது. குருச்சந்திர யோகம் என்பது இன்றைக்கு முழுமையாக துலாம் ராசிக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முடிவெடுக்க முடியாமல் திணறிக்கின்ற அந்த சில விஷயங்களை இன்றைக்கு தெளிவாகவே முடிவெடுப்பீங்க. இது நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை என்பதில் இன்றைக்கு ஒரு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லாத சூழ்நிலை கூட இன்றைக்கு மாறும். இந்த விஷயத்தை விட்டுடணும், ஒரு மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தை வச்சிருக்கிறோம், இது நமக்கு அடுத்தவங்கனால இமேஜ் கிடக்கூடிய அமைப்பு, நம்மை பற்றிய மரியாதையை இந்த பழக்க வழக்கங்கள் குறைக்கின்றன. இந்த பழக்கத்தை விட்டு விட்டால் அதன் மூலமாக ஒரு பொருளாதார சேமிப்பு கூட ஒரு நாளைக்கு 200 ரூபாய் செலவு அப்படின்னு பார்த்தா கூட மாதம் 6000 ரூபாய் ஆகுது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இதுலேயே சேர்க்க முடியும் போல இருக்கே. இந்த மாதிரியான தேவையற்ற பழக்க வழக்கங்களை விட்டு விடுவதற்கான மன தைரியம், கட்டுப்பாடு அத்தனையும் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சுபச்சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு செலவுகள் இருந்தால் கூட இன்னைக்கு நல்ல செலவுகள் இருக்கும். ஒரு வீடு மனை ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒரு நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, கையில் இருக்கிற காசை நல்ல விதமாக செலவு பண்ணி சுப செலவுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சேர்ந்த ஒரு நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்குவதற்கான வீடு மனை சேர்வதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு தங்கம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கிறது. ஒரு சிறிய குண்டுமணி தங்கமாவது, ஒரு சவரன் தங்கமோ அல்லது ஒரு கிராம் தங்கமோ அவரவருடைய சக்திக்கேற்றார் போல இன்றைக்கு குழந்தைக்கு சேர்த்து வைப்பது அல்லது மனைவிக்கு வாங்கி கொடுப்பது என்பது போன்ற கையில் இருக்கின்ற காசை நல்ல விதமாக செலவு செய்து அதன் மூலமான சந்தோஷங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. 12ஆம் இடம் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லும் என்பதை அடிக்கடி நம்ம Raasi Palan பகுதியில் சொல்லுவேன். அப்போ ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய டெலிவரி பாய்ஸ் மாதிரி டிரைவர், ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, கேப்ஸ் நடத்துகிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நல்ல வருமானம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு இடத்துல உட்காந்து பார்த்தோம், பரவாயில்லை, இன்றைக்கு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு அல்லது ஒரு வாரத்திற்கு தேவையான ஒரு மாதத்திற்கு தேவையான அளவிற்கு ஓரளவுக்கு இன்றைக்கு வருமானத்தை வந்திருக்கிறது, சம்பாதிச்சிருக்கிறோம் என்கின்ற முழு மன நிறைவு இன்றைக்கு இரவு 9 மணிக்குள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அட்டமாதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிலும் வெற்றி, எல்லா இடத்துலையும் வெற்றி. ஏற்கனவே நீங்கள் நேர்மையானவங்க, அப்படி ஒன்றும் பெரிய ஒரு மாதிரியாக பேராசை படும்படியாக அல்லது நேர்மையற்ற விஷயத்தில் ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாக இருக்க மாட்டீர்கள். ஆகவே நேர்மையான அமைப்பில் நல்ல முறையில் அணுகக்கூடிய எல்லாத்திலையும் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள்.
சுக்கிரனுடைய வீட்டில் 11ஆம் வீட்டில் இன்றைக்கி சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார், உங்களுடைய அட்டமாதிபதி. சில விஷயங்களில் இன்றைக்கு தயங்கி தயங்கி உங்களுடைய ஆர்வத்தை உங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவீங்க. ஆனால் அது எதிர்பாராத விதமாக உங்களுக்கு சம்மதத்தையும் நன்மையும் கொடுக்கும். ஒரு மாதிரியாக இந்த இடத்துல நம்முடைய இமேஜ் அடிபட்டு போயிடுமோ, அல்லது இது நமக்கு தேவைதானா, இந்த மாதிரியான சில விஷயங்களை குழப்பத்தோடு ஒரு விஷயத்தை அணுகி அந்த இடத்திலிருந்து அந்த விஷயத்திலிருந்து வெற்றியை பெறக்கூடிய நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிர்பாராமல் ஒரு சின்ன சந்தோஷம் இன்றைக்கு காலையிலிருந்தே அப்படியே மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாம், அதை செய்யலாம், எல்லா விதத்திலிருந்து வெளியே வந்து விட்டோம், இனி அடுத்து ஃபியூச்சர் எப்படின்றத பார்க்குறது தான். கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள், கடன் நோய் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிடுவேன், நல்ல வேலை இல்லை, கடன் இல்லை, ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகலை, இது எல்லாத்துலேயும் இருந்து அப்படியே மெதுமெதுவாக வெளியே வந்து அப்படியே எட்டி பார்த்து கொண்டிருக்கிறோம் நல்ல காலத்தை நோக்கி அப்படிங்கிற ஒரு நல்ல மனத்துணிவு, சந்தோஷம் வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள். 10ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். என்ன தொழில் பண்ணலாம், இது வரைக்கும் நஷ்டமான தொழிலை எப்படி பண்ணலாம், அவர்கிட்ட விட்டுறலாமா, இவற்றை விட்டுறலாமா, கூட்டாளிகளை சேர்த்துக் கொள்ளலாமா, பங்கு தொழிலாக மாற்றி விடலாமா என்பது போன்ற தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய நாள். தைரியமாக இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு கண்டிப்பாக நன்றாகவே இருக்கும். எப்படிப்பட்ட முடிவாக இருந்தாலும் சரி, தொழிலை விட்டு விடலாம், வேலையை விட்டு விடலாம், தொழிலை மாற்றி விடலாம், வியாபாரத்தை பெருக்கலாம், விரிவாக்கம் செய்யலாம், அல்லது இவரை நம்பி செய்யலாம், இவரை நம்பி விட்டுட்டு போகலாம். இந்த மாதிரியான எந்த ஒரு அமைப்புமே இன்றைக்கு நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய, கிணத்துல போட்ட கல் மாதிரி இல்லாமல் இதை செய்ய முடியுமா முடியாதான்ற குழப்பமாக இல்லாமல் இன்றைக்கி ஒரு தீர்வு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் பிழைக்கிறீங்களோ, எதில் உங்களுக்கு காசு வருதோ அதில் குழப்பங்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறனால இன்னைக்கு மனைவியின் ஐடியா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். உண்மையை சொல்லப்போனால் ஆணை விட ஒரு பெண் தான் அதிகமான புத்திசாலி. ஆணை ஒரு நிலையில் பாதுகாப்பவள் நிச்சயமாக பெண்ணாகத்தான் இருக்க முடியும். குடும்ப தலைவி இல்லையா, தன்னுடைய கணவன் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே லட்சியத்தை கொண்டிருக்கின்ற நம்முடைய விலை மதிக்க முடியாத கலாச்சாரத்தின் தூண்களாகிய பெண்கள் இன்றைக்கு மகர ராசிக்கார ஆண்களை நல்ல விதமாக வேலை, தொழில் போன்ற அமைப்புகளில் வழிநடத்தக்கூடிய, குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றிணையக்கூடிய, ஆண்கள் பெண்களின் பேச்சை கேட்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரருடைய முகத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷம் தெரியும். ஆறாம் அதிபதி இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அங்கே குருவின் பார்வையில் இருக்கின்ற நிறைவான நாள். ஒரு தைரியம் பிறக்கும், ஒரு எந்த இடத்துலையும் சமாளிச்சுக்கலான்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். அதிலும் குறிப்பாக சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கு பரவாயில்லையப்பா, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் வரும். ஜென்மச்சனி ஒரு நிலையில் ரெண்டு பிரிவாக போட்டு வாட்டி எடுத்துக்கொண்டு இருக்கிறது கும்பராசிக்காரர்கள் அனைவரையும்.
50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இல்லை. ஆனால் 30 வயது 40 வயதுகளில் இருக்கிறவர்களுக்கு என்னவென்றே தெரியாத ஒரு கலக்கம் வந்துருச்சு. வாழ்க்கையை பற்றின ஒரு பயம் வந்துருச்சு. இவ்வளவு நாள் நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, வண்டி கரெக்டாக தானே போய்கிட்டு இருந்தது, இப்போ மட்டும் என்ன குலுங்கி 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 போகுது, எங்கேயாவது பிரேக் டவுன் ஆகிடுமோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் இப்போது கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அவரவருடைய ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்ப இருக்குது. குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்குது. அம்மா அப்பா சொல் பேச்சை நம்ம கேட்க முடியல, நம்ம வந்து அம்மா அப்பா நம்ம சொல்ல கேட்கணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரியான தலைகீழ் மாற்றங்கள், கணவன் மனைவி உறவு கசப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற சூழல், கணவன் மனைவி பிரிந்திருக்கின்ற நிலைமைகள் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 30% கும்பராசிக்கார குடும்பங்களில் இருக்குது. அவைகள் அத்தனையும் அப்படியே படிப்படியாக மாறி வரும் கார்த்திகை மாதத்திற்குள்ள குடும்பம் நன்றாக இணையக்கூடிய நல்ல அமைப்பு, வீடு வாகனம் சேர்க்கை போன்றவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு என படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி கும்பம் போகக்கூடிய நல்ல முதன்மை நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆயினும் சந்திரன் இன்றைக்கு சுப அமைப்போடு இருக்கிறார். சுக்கிரனின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். அவரே இப்போதுதான் பௌர்ணமியை விட்டு வெளியே வந்த ஒரு அமைப்பில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மைகள் சங்கடங்கள் நடந்திடாத ஒரு நாளாக தான் இருக்கும். மனசு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். குருவின் பார்வையில் இருந்துட்டார்னாலே எதையும் சமாளிப்பீங்க, தப்பாக எதுவும் நடந்துராது. அதே மாதிரி ஒரு அறிமுகம் மட்டும் இன்றைக்கு ஏதாவது ஒரு ஏடாகுடமான அறிமுகம் ஏற்படும். அந்த அறிமுகம் யார் இன்னைக்கு ஆகுறாங்க நாளைக்கு ஆகுறாங்கன்றதை மட்டும் மனசில் இருத்திக்கிட்டு இன்றைக்கு நாளைக்கு அறிமுகம் ஆகப் போகின்றவங்க பின்னால் நமக்கு அன்பு தொல்லைகளையோ நட்பு தொல்லைகளையோ கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஆகவே இன்றைய நாளைய அறிமுகத்தை பற்றும் மட்டும் மனசில் பதிய வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தூர பயணங்களின் போது கொஞ்சம் விலை உயர்ந்த நகை பணம் போன்றவர்களை கொண்டு போகிறவங்க அடிக்கடி நான் இதை சொல்லுவேன், சந்திராஷ்டம பகுதியில் கொஞ்சம் உங்களுடைய சூட்கேஸ் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவே இன்றைக்கு இருக்க வேண்டும். பண விஷயங்களில் கொஞ்சம் நிதானங்கள் இருக்க வேண்டும். பெரியவர்களிடம் பேசும்போது ஏதேனும் ஒரு மரியாதை குறைவான சொல்லு டக்குன்னு வந்துடும் அப்படிங்கிறதுனால பெரியவர்கள் என்றிருந்தாலும் பெருமாள் மாதிரியான பெரியவர்கள், ஒரு அனுபவ சொத்துக்கள் தான் பெரியவங்க. 60 வயது கடந்த பெரியவர் ஒருவர் வீட்டில் இருப்பது என்பது 1000 கோடி ரூபாய்க்கு சமம் என்பதை இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். ஆகவே பெரியவர்களின் சொல்லை வழியை கேட்டு ஆலோசனைகளை கேட்டு அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் சந்திராஷ்டம நாளை கடக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். மிகவும் புத்திசாலிகளான நம்முடைய sunlife நேயர் ஒருவர் இன்னைக்கு கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஐயா கேள யோகம்னா என்ன, அது எப்படி ஏற்படும், அது என்ன பலனை தரும்? அவர் கேட்டிருக்கிற ஒரு பக்க கேள்வியை கொஞ்சம் அப்படி சுருக்கமாக சொல்கிறேன். கேள யோகம் என்பது குருவும் கேதுவும் இணைவதால் ஏற்படுவது.
பொதுவாகவே தான் சேர்ந்த கிரகங்களுடைய நல்ல தன்மைகளை தூண்டிவிடக்கூடிய கிரகமாக கேது சொல்லப்படுகிறார். ஒருவருடைய ஜட காரகத்துவ அமைப்பை மிக அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் அங்கே கேது. குருவினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பணத்தை கொடுக்கக்கூடிய தன காரகன் சொல்லப்படக்கூடிய சம்பாதிக்கிற வழிகளில் சில பல நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய, அதிக வருமானம் வரக்கூடிய, ஒரு கொஞ்சம் கலோக்கியால சொல்லப்போனால் கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய ஒரு மாதிரி கோடிக்கணக்கான விஷயங்களில் பணம் வரக்கூடிய அமைப்புகளை இந்த கேள யோகம் என்கின்ற குரு கேது யோகம் செய்யும். கேள யோகத்தோட இன்னொரு பேரே கோடீஸ்வர யோகம்தான். ஆக குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அந்த கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகம் ஏற்படுகிறது, பணம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. ஐயா எல்லாம் சரி, இந்த குருவும் கேதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சேர்ந்திருப்பாங்களே, இந்த ஒரு வருஷத்துல ஒரு நாளைக்கே உலகத்தில் 20,000 குழந்தை பிறக்கிறதா சொல்லுதே, அவ்வளவு குழந்தைகளும் கோடீஸ்வரங்களா இருக்கிறாங்களா? இந்த இடத்துல தானங்க எனக்கு கேள யோகம் இருக்குது, எனக்கு குரு கேது சேர்ந்துருக்கு, என் ஏற்ற வீட்டுக்காரன் நானும் ஒரே நாளில் தான் பிறந்தோம், ஒரு மாதம் இடைவெளியில் பிறந்தோம், அவங்களுக்கும் அது சேர்ந்துருக்கு, எல்லாருமே இங்கே கோடீஸ்வரராக இல்லையே என்கின்ற அமைப்பில் தான் ஜோதிடம் அறியாதவர்கள் அல்லது ஜோதிடத்தை அரைகுறையாக புரிந்து கொண்டவர்கள், சற்று அனுபவ குறைவானவர்கள் தடுமாறுறீங்க. இந்த யோகம் என்பது பலன் தருவது. கேள யோகம் என்பது ஒரு அடிப்படை அமைப்பு, குருவை தூண்டிவிடக்கூடிய அமைப்பு. இந்த குருவை தூண்டிவிடக்கூடிய இந்த குரு கேது யோக அமைப்பு, கேள யோக கோடீஸ்வர அமைப்பு குரு தசையிலேயோ கேது தசையிலேயோ மட்டும்தான் செயல்படும். அப்போ குரு தசை வரணும், கேது தசை வரணும், அப்படியே வந்தாலும் பருவத்தில் வரணும். இந்த 1000 கண்டிஷன் போடுவாங்க பாருங்க, அதாங்க ஜோசியம். குரு 6 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் முடிஞ்சிருச்சுன்னா 6 வயதில் பணம் சம்பாதிக்கப்படக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு தெரியுமா என்ன? தெரியவே தெரியாது. 10 வயதிலிருந்து 17 வயதுக்குள்ள குருதசை 16 வருஷம், கேதசை 7 வருஷம். 10 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே நீங்கள் +2 முடிக்கிறதுக்குள்ளே கேதசை முடிஞ்சு போச்சு. எப்படி நீங்கள் பணக்காரனாக முடியும்? ஆக கேள யோகத்தில் அந்த குரு கேது இருந்தாலும் கூட பணம் சம்பாதிக்கக்கூடிய சரியான பருவம்னு சொல்லப்படக்கூடிய 25 வயசுக்கு மேலே ஒரு 40-45 வயசுக்குள்ளே வரணும். அது எல்லாருக்கும் வருமானது முக்கியம். சரி, அதே நேரத்தில் அந்த கிடைக்கின்ற பணத்தை, சம்பாதிக்கின்ற பணத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அடிக்கடி நான் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு லக்னம், லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும். ஒரு கேந்திர கோண அமைப்புகளையோ 2, 11ஆம் இடத்து அமைப்புகளையோ இந்த குருவும் கேதுவும் இணைந்திருந்து சரியான பருவத்தில் இந்த குருவும் கேதுவும் வந்து அதே நேரத்தில் அதை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு பணம் வருது, கோடீஸ்வரன் ஆகுது. ஒரு கோடி ரூபாய் கிடைச்சவொன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மாவே வீட்டுக்குள்ளே பீரோக்குள்ளே வச்சு பூட்டி போட்டுட்டு தூங்கிக்கிட்டா இருப்பீங்க? கண்டிப்பாக கிடையாது. உடனே ஒரு கார் வாங்கலாம், உடனே ஒரு பங்களா கட்டலாம், பங்களாவை விலைக்கு வாங்கலாம். இருப்பதிலேயே மிகப்பெரிய ஒரு லாபம், ஒரு கோடிகளில் இது கொடுக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் கார் வாங்கலாம் அப்படின்னு தானே மனசு போகும். இவைகளை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி போன்றவைகள் வலுவாக இருக்கும்.
இருக்க வேண்டும். ஆக ஒரு விதியை 1000 விதி விலக்குகளோடு பொருத்தி பார்க்க வேண்டிய நிலையில தான் ஜோதிட சாஸ்திரத்தை நீங்கள் பார்க்கணும். இதுக்குத்தான் கேளயோகம் இருப்பவர்கள் எல்லோரும் கோடீஸ்வரர் ஆகிவிடவில்லையே என்கின்ற கேள்விக்கு, எப்போது பலன் தரும் என்கின்ற கேள்விக்கு இது போன்ற ஒரு நுணுக்கமான விளக்க அமைப்புகளை சொல்கிறேன். சரியான பருவத்தில் வரணும், லக்னாதிபதி லக்னம் வலுத்திருக்க வேண்டும், கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 2 11ஆம் இடங்களிலேயோ 4 7 10ஆம் இடங்களிலேயோ 1 5 9ஆம் இடங்களிலேயோ மிகுந்த சுபத்துவமாக வேறு எந்த விதமான ஒரு பாவத்தொடர்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேள யோகம் என்கின்ற குருவும் கேதுவும் இணைந்திருக்கின்ற இந்த யோகம் பருவ வயதில் வரும் பொழுது உண்மையிலேயே யாரோ ஒருவருக்கு, யாரோ ஒரு 10 பேருக்கு நல்ல விதமாகவே அவர்களை கோடீஸ்வரராக, இத்தனை விதிகளும் 100% சரியாக இருக்கின்ற ஒருவருக்கு அந்த கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகம் முழுவதுமாக செயல்படும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.